கூம்பு போல உயர்ந்து வளர்ந்த நீண்டபடியே இருக்கும். அதால் அதுக்கு பேர் ஊசியில மரம். இன்று அருமையான ரோஸ் பான் செய்கிறத பார்க்கலாம். தேவையான பொருட்கள் எல்லாத்துக்கும் பாய்க்கக்கூடிய மா, பட்டர், காய்ந்த ட்ரோக்கன் கேஃப் என்று சொல்வார்கள், இது வந்து ஈஸ்ட், சிறிதளவு சீனி, பால், அடுத்ததாக ஒரு சிறிதளவு உப்பு. நீங்கள் பட்டர் கிடைக்காத இடத்து இந்த ரோஸ் பான் வந்து உங்களுக்கு நல்ல சொப்டாக வாரத்துக்காக முட்டை சேர்த்து கொள்ளலாம். ரோஸ் பான் செய்து நீங்கள் நல்ல ஒரு சம்பல் போட்டும் சாப்பிடலாம், பருப்பு கறியோடையும் சாப்பிடலாம், அல்லது இறைச்சி கறி இதோடு சாப்பிட்டாலும் மிகவும் ருசியாகவும் திருப்தியாகவும் சாப்பிடலாம். இந்த மாதிரி ஒரு கப், நீங்கள் எந்த எந்த கப்புன்றாலும் எடுங்கோ, உங்களுக்கு விரும்பின மாதிரி செய்து கொள்ளுங்க. இந்த கப்பால் ஒரு கப் நிறைய பால் விட்டு கொஞ்சம் லேசான சூடாக்க வேணும். பால் சூடாக்கி போட்டு அதற்குள்ளே ஒரு ஐந்து கிராம் அல்லது ஆறு ஏழு கிராம் ஈஸ்ட், ட்ரை ஈஸ்ட் காஞ்சதாக இருக்கும் ட்ரை ஈஸ்ட்டும் ஒரு ரெண்டு ஒன்றரை அல்லது ரெண்டு தேக்கரண்டி சீனியும் போட்டு ஒரு சிறிது நேரம் ஒரு பத்து நிமிஷம் அதை நீங்கள் அப்படியே நன்றாக கரைத்து பாலில் கரைத்து விட்டு ரெஸ்ட் வைக்க வேண்டும். அந்த ஈஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த மாதிரி வரும்.
பால் எடுத்த அதே கப்பால் நாலு அளவு மா. இதற்கு ஒரு நூறு கிராம் பட்டர் சேர்த்து கொள்ள வேண்டும். நூறு கிராம் பட்டர். இதற்குள்ளாக இந்த பாலில் கரைத்த ஈஸ்ட் கரைசலை விட்டுக்கொள்வோம். ஒரு சிறிதளவு உப்பும் போட்டுக்கொள்வோம். உப்பும் போட்டு நன்றாக பிசைந்து குழைக்க வேண்டும்.
பட்டர் போட்டால் இந்த ரோஸ்ட் பான் வந்து நல்ல சாஃப்டாக வரும்.
இப்பொழுது நன்றாக இதை நீங்கள் முதலில் ஒரு இந்த மாதிரியான ஒரு பான் இதில் நன்றாக குழைக்க நன்றாக
அதற்காகத்தான் பட்டர் போடுவது. நீங்கள் பட்டர் கிடைக்காத இடத்துல ஒரு முட்டை சேர்த்துக்கொள்ளுங்க. முட்டை சேர்க்கக்கூடியவர்கள், முட்டை சாப்பிடுபவர்கள் முட்டை ஒன்று சேர்த்துக்கொள்ளலாம்.
இதே மாதிரி பத்து பதினைந்து நிமிடத்துக்கு இந்த மாவை நீங்கள் நன்றாக கையால் கையில் ஒட்டாமல் வரும் வரைக்கும் இப்படி பிசைந்து எடுத்துக்கொள்வோம். இந்த மாதிரி நன்றாக திரண்டு குழைத்து நல்ல மெதுமையாக வந்துவிட்டது. இதை பொழுது இந்த பாத்திரத்துக்குள்ளே நீங்கள் சிறிதளவு எண்ணெய் போட்டு அந்த எண்ணெயை நீங்கள் அடிப்பக்கத்தில் இந்த பக்கமெல்லாம் வடிவாக பூசி மேலுக்கு எல்லா இடமும் பூசி போட்டு அதை அப்படியே மூடி இது இரண்டு பங்காக பொங்கி வரும். இந்த மா குழைத்தமா புளித்து இரண்டு பக்கமாக பங்காக பொங்கி வரும் வரைக்கும் இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணித்தியாலம் அல்லது அதுக்கு மேலே குளிர் நாடுன்னா நீங்கள் அதுக்கு மேலேயும் விட வேண்டி வரும். இப்படி காற்று போகாதபடி மூடி வைத்துவிட்டு ஒரு அரை மணித்தியாலத்துக்கு பிறகு பார்க்கலாம். மா நன்றாக புளித்து ரெண்டு பங்காக வந்து விட்டது பாருங்கள். அதை இப்பொழுது நாங்கள் அந்த கையால் அமர்த்தி அதில் உள்ள காற்றை போக பண்ணிவிட்டு உருட்டி இப்பொழுது எடுக்க வேண்டும். இப்பொழுது இந்த காற்று போகத்தக்கதான் அந்த மாதிரி நசுக்கி மெதுவாக மாவை அப்படியே பிரட்டி வெளியில் எடுத்து ஆகலும் கடுமையாக நசுக்காமல் எடுத்து ஒரு பலகையில் வைத்து அப்படியே ஒழுங்கான முறையில் உருட்டி எடுக்க வேண்டும். இந்த மாதிரி மாவை சரிசமமாக நாங்கள் பொரித்து உருண்டைகள் எடுக்கிறதுக்காக அளவாக கொஞ்சம் நீட்டி இப்படி ஒரு பலகையில் வச்சு நீங்கள் உருட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். வான் அதுக்காக இந்த மாதிரி ஒரே அளவாக வரக்கூடியதாக எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது நான் வந்து இந்த குழைத்த மாவை ஐந்து துண்டுகளாக வெட்டி இருக்கின்றேன். அதை இப்படி உருட்டி ஒரு தட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி அந்த மாவை எடுத்து நீங்கள் உருண்டையாக உருண்டையாக எடுத்து வைத்துவிட்டு ஒரு உருட்டு கட்டையால் அதை இப்பொழுது தப்பி மடித்து எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கிறது என்பதை பார்க்கலாம். இந்த மாதிரி மாவை வந்து அந்த உருண்டையை நீங்கள் இந்த மாதிரி ஒரு உருட்டு கட்டையால் தவ தடவி எடுங்கள். எடுத்து போட்டு அதுக்கு மேலே லேசாக எண்ணெய் பூச வேண்டும். இப்படி லேசாக பட்டர் அல்லது எண்ணெய் பூசுங்கள். பட்டர் பூசலாம் அல்லது எண்ணெய் பூசலாம். லேசாக பூசி போட்டு பக்கத்தில் அப்படியே எண்ணெய் பூசி போட்டு இந்த மாதிரி உருட்டி எடுங்கள். உருட்டி எடுத்து போட்டு இந்த மாதிரி அந்த மாவின் முனைப்பக்கங்களை பிடிச்சி அந்த அந்த முதல் உருட்டின மாவோட சேர்த்து ஒட்டி ஒட்ட வேண்டும். இந்த உருட்டின மாவை வந்து நீங்கள் இப்படியான ஒரு பேக் பண்ணுற தட்டுக்குள்ளே இந்த மாதிரி வையுங்கள். வைக்கும் பொழுது அந்த அருகுக்கு பேக்கிங் பேப்பரை போடலாம். வச்சு திரும்ப இது ஒரு அரை மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலத்துக்கு அந்த பான் வந்து மேலாக எழும்பி வரும் வரைக்கும், மா வந்து புளித்து மேலே எழும்பி வரும் வரைக்கும் வைத்து விட வேண்டும். எங்களுடைய அறையில் உள்ள சூட்டுக்கு வைத்தால் போதும். இப்பொழுது பாருங்கள், திரும்பவும் நாங்கள் இதை உருட்டி வைத்தது இந்த தட்டுக்குள்ளே மேலே வரைக்கும் எழுந்து பொங்கி வந்து விட்டது. இந்த மாதிரி நீங்கள் இறுக்கமாக வைக்கும் பொழுது ரோஸ் பான் மாதிரி அப்படியே நீட்டு மேலுக்கு எழுந்து வரும். இந்த தட்டில் பாருங்கள், அடியில் வைத்தது இப்பொழுது இந்த தட்டுன்ற உயரத்துக்கு மேலாக வெளிப்பகுதியில் வந்துவிட்டது.
முப்பது நிமிடங்களில் பான் இந்த மாதிரி வந்திருக்குது. இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் விட வேணும் போல இருக்குது. ஐந்து நிமிடங்களின் பின் வெளியே எடுக்கலாம்.
இப்படியாக நீங்களும் வீட்டிலே நல்ல சுவையான பானை செய்து சாப்பிடுங்கள். இதற்கு நல்ல ஒரு சம்பல் போட்டு சம்பலோடு தொட்டு சாப்பிடலாம். அந்த காலத்து ஞாபகம் வருகின்றது, மலரின் நினைவுகள். பருப்பு கறி வைத்து சாப்பிடலாம். அல்லது நீங்கள் விரும்பின மாதிரி மீன் குழம்போ என்னவோ நீங்கள் என்னத்தை விரும்புகிறீர்களோ அதோடு தொட்டு தொட்டு சாப்பிடும் பொழுது ஆஹா, சுவையோ சுவை, யாழ்ப்பாணத்து சுவை. அந்த மாதிரி செய்து சாப்பிட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். Ammaplantsandcooking. இதோடு இந்த காணொளி முடிவடைகின்றது. தயவுசெய்து நீங்கள் பார்க்குற ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே செய்வோம், நல்ல உணவாக செய்வோம், நன்றாக சாப்பிடுவோம். நன்றி, வணக்கம்.
அருமையான ரோஸ்ட் பான். இந்த மாதிரி அருமையான ரோஸ்ட் பான் நீங்களும் செய்து சாப்பிடலாமே. நீங்கள் உங்களுக்கு விரும்பினால் இந்த பக்கத்தையும் திரும்ப ஒருக்கா ஓவனில் சூடாக்கி எடுத்தால் இந்த பக்கமும் உங்களுக்கு ரோஸ்ட் ஆகி வரும். இப்படி இப்படியேயும் சாப்பிடலாம்.